இந்த பறவைகள்லாம் எந்த கல்லூரியில் போய் வந்து இந்த கூடு கட்டுறதுக்கெல்லாம் படிச்சுட்டு வந்தாங்கன்னு தெரியல. அவ்வளோ நேர்த்தியாக அழகாக கூடு கட்டுறாங்க. இந்த ரெண்டு காகங்களும் சேர்ந்து இந்த மரத்தில் கூடு கட்டி முட்டையிட்டு அதை வந்து அடகாத்துட்டு வந்தாங்க. ரெண்டு காகத்தில் ஒரு தாய் காகமும் தந்தை காகமும் தெரியல, தனியாக போயிட்டு இரையை தேடிட்டு வந்து இரை சாப்பிட்டுட்டு வந்து அமர்ந்ததுக்கப்புறம் இன்னொரு காகம் வந்து இப்போ உன்னோட டேன், நீ கிளம்பி போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்குமா தெரியல, அது போய் இரையை தேடிட்டு வரும். ஆனால் ரெண்டு காகத்தில் ஒரு காகம் வந்து அந்த முட்டை மேலே அமர்ந்துட்டே தான் இருந்தது. எந்நேரமும் அங்கேயே தான் இருந்து முட்டைகளை பா பத்திரமா பாதுகாத்துட்டு இருந்தது. இப்போ குஞ்சு பொரிச்சாச்சு. குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு காகமும் மாறி மாறி போய் அந்த குஞ்சுகளுக்கு இரையை தேடி கொண்டு வந்து அழகாக வாயில் வந்து ஊட்டி விடுறாங்க. இந்த பாருங்கள், அந்த குஞ்சுகளை எப்படி வாயை திறந்து அந்த சாப்பாடை வாங்குதுன்னு. இந்த பார்க்கும் போதே அவ்வளோ வந்து மெய் சிலுத்துச்சுங்க. நம்ம மனிதர்களை மாதிரியே இந்த பறவைகளுக்கும் எவ்வளோ ஒரு தாய் பாசம் தந்தை பாசம் இருக்குது பாருங்கள். ரெண்டு காகமும் மாறி மாறி போகுதே தவிர ரெண்டும் சேர்ந்து வெளியில் விட்டுட்டு போகலை. ஏதாவது ஒரு காகம் அங்கே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அவ்வளோ அழகாக வந்து குஞ்சுகளை பராமரிச்சிட்டு இருக்குங்க. நானும் இதுங்களுக்கு தண்ணியும் இரையும் தினமும் வச்சிட்ருக்கேன். அதை கொண்டு போய் அது அந்த குஞ்சுகளுக்கு ஊட்டும் போது நம்மளுக்கு கிடைக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. அப்படி இருக்குது. இதை பார்க்கும் போதே அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. இந்த காற்றுல மரம் அசையும் போது அவ்வளோ காற்றுக்குமே அந்த கூடு வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிது பாருங்கள். பாருங்கள், அந்த குஞ்சுகள் எவ்வளோ அழகாக வாயை திறந்து சாப்பாடை வாங்கி சாப்பிடுதுங்க. இந்த பறவைகளை நினச்சா வந்து அவ்வளோ வந்து ஐந்தறிவு தான் அதுங்களுக்கு, நம்மளை மாதிரி ஆறு அறிவு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுங்களுக்கு தன்னோட குஞ்சுகளை எப்படி பராமரிக்கணும்னு தெரிஞ்சிருக்கு. தனக்கு அந்த மரத்தில் வீடு கட்டி தன்னோட குடும்பத்தை அங்கே வந்து வசித்து அதை வளர்க்கணும்னு எவ்வளோ அழகாக அது பிளான் போட்டு செய்து பாருங்கள். இந்த சந்தோஷத்தை அப்படியே உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.